எந்த காலத்துக்கும் பொருந்தும். ஏமாத்துகிறவன் ஏமாறுவான். யாருக்கும் தெரியாத ஒரு சங்கதி நான் சொல்றேன். ஏமாற்றாதே ஏமாறாதேன்னு பல்லை வச்சு எழுத சொன்னது எம்ஜிஆர். சரி, இந்த பாட்டு மட்டும் என்னுடைய கருத்து பிரகாரம் கொஞ்சம் வரணும்னு கேட்டார் எம்ஜிஆர். அதாவது அந்த பூமிக்கு அடியிலெல்லாம் ஒரு மூச்சு விடுற குழாயெல்லாம் வச்சுட்டு போகிற மாதிரி வரும். அது பாட்டில் ஞாபகம் இல்லை. அந்த நான் என்ன எடுக்க போறேனோ அதுக்கு அனுசரணை லிரிக் வேணும்னு கேட்டார். பட் அந்த லிரிக்கெல்லாம் இருந்த அந்த பாட்டுக்கு ஹிட்டாச்சு. ஏமாற்றாதே ஏமாறாதே இதான் பல்லவி வேணும். மகாதேவன் என்ன பண்ணுவார், அந்த பல்லவி மெட்டு போட்டுருவார். அப்புறம் நம்ம சரணம் எழுதி கொடுக்கலாம். பட் ஒரு வாரம் ஆச்சு அதுக்கு. அவர் போடுறார் மெட்டு, ஏமாற்றாதே ஏமாறாதே, அவருக்கு திருப்தியாக வரல. அந்த வேர்டு மியூசிக்கலாக வந்து உட்காரல. மகாதேவன் ஜீனியஸ், அவருக்கு திருப்தியாக வரல, அது எம்ஜிஆருக்கும் வரல. நாம அதை எப்படி சொல்ல முடியும், மகாதேவன் பெரிய ஜீனியஸ். அப்புறம் திடீர்னு என்ன பண்ணார், அசிஸ்டன்ட் புகழேந்தின்னு, அவர் பேர் அப்புன்னு பேர், டபுள் பண்ணி பாடுறான்ட்டார். ஏமாற்றாரே ஏமாற்ற வந்த உடனே எம்ஜிஆர் பிடிச்சி போச்சு. ஸோ அது 10-15 நாள் போராடி பிடிச்ச பாட்டு தான் அது. நீ ஒருத்தனை ஏமாற்றுறதுன்னு நினச்சா நீ ஏமாறுவ, அவ்வளோதான்.
ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.